الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وعن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إياكم والجلوس في الطرقات. قالوا: يا رسول الله، ما لنا من مجالسنا بد نتحدث فيها. فقال رسول الله صلى الله عليه وسلم: فإذا أبيتم إلا المجلس فأعطوا الطريق حقا. قال: وما حق الطريق يا رسول الله؟ قال: غص البصر وكف الأذى ورد السلام والأمر بالمعروف والنهي عن المنكر. متفق عليه. நேற்றுக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நேற்று நாம் பார்த்த தலைப்பினுடைய தொடர்ச்சி, அந்நிய பெண்களை பார்ப்பதிலிருந்து பார்வைகளை தாழ்த்திக் கொள்வதும் அதனுடைய சட்டங்களை குர்ஆனில் நமக்கு தெரியப்படுத்தியதும் பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய ஹதீஸு அபு சயீத் அல் குத்ரி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பாதைகளில் உட்காருவதை உங்களிடம் எச்சரிக்கிறேன். அதற்கு சஹாபாக்கள், இறை தூதர் அவர்களே, எங்களின் பேச்சுகளை நாங்கள் அங்கேதான் பேசிடும் அவசியம் எங்களுக்கு ஏற்படுகிறதே என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த இடத்தில் நீங்கள் உட்கார வேண்டியது ஏற்பட்டால் பாதைக்குரிய உரிமையை கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, பாதைக்குரிய உரிமை என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பார்வையை தாழ்த்துவது, நோவினையை கைவிடுவது, சலாமுக்கு பதில் கூறுவது, நல்லதை ஏவுவது, தீயதை தடுப்பது என்று கூறினார்கள். புகாரில் வரக்கூடிய 2465வது ஹதீஸும் முஸ்லிமில் வரக்கூடிய 2121வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் நமக்கு பாதைகளில் உட்காருவதிலிருந்து நமக்கு தடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. பொதுவாக நமக்கு திண்ணை இருக்கும். அந்த காலத்து நமக்கு இப்போ நாம சிட்டியுடைய லைஃப்ல இருக்கும் பொழுது திண்ணை என்பது ரொம்ப அரிது. அல்ஹம்துலில்லாஹ், ஊர் சைடில் நம்ம பார்க்கும் பொழுது அது திண்ணை பொதுவாக இருக்கும். அது கட்டக்கூடிய நிறைய நல்ல ஒரு அபிப்பிராயத்தை கொண்டு கட்டப்படுகின்றது. அது வழிபோக்கர்கள் செல்லக்கூடிய, பயணம் செய்யக்கூடியவர்கள் அங்கு தங்குவதும், அதே போல நிழலுக்கு கொஞ்சம் ஒதுங்குவதும், அல்லது சிலருடைய விஷயங்களை தீர்ப்பு செய்வதும் என்ற விஷயங்களை பார்ப்போம். அதில் உட்கார்ந்து அக்கம் பக்கத்தில் உட்கார்ந்து பேசக்கூடிய விஷயம் ஏற்படுகின்றது. இப்படி அந்த காலத்திலும் திண்ணை இருந்தது. இப்படி தெருக்களில் முன்னால் அந்த பாதையில் உட்காரக்கூடிய சூழ்நிலை இருந்ததுனால சஹாபாக்கள்னா வீட்டில் எல்லாருமே ஒரே இடத்துல கூடக்கூடிய நிலை ஏற்படாது. அவங்களுடைய சிநேகிதர்கள், அவங்களுடைய தெரிந்தவர்கள், அப்போ அதை வீட்டுடைய வெளியில உட்கார்ந்து பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதை மாதிரி நீங்க உட்காருவதிலிருந்து தடுத்துக் கொள்ளுங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதரே, நமக்கு வேற வழி இல்லை, இதை மாதிரி பேசக்கூடிய எங்களுக்கு அவசியம் ஏற்படுது. அப்படி என்றால் 5 உரிமைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த 5 உரிமைகளை நீங்கள் நிறைவேற்றிவிட்டு நீங்க அந்த பாதை உட்காரக்கூடிய விஷயத்துல பயன்படுத்தி கொள்ளலாம். முதல் விஷயம் பார்வைகளை தாழ்த்துவது. உட்காரும் பொழுது நாம வீதியில் நம்ம உட்காரும் பொழுது நம்முடைய கண்களை பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நடக்கக்கூடியவர்கள் கடந்து செல்லக்கூடியவர்களுடைய அவர்களை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது, அது ஆணாக இருந்தாலும் மற்றவர்களாக இருக்கட்டும், பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்களுக்கும் என்ன ஒரு நெருடல் ஏற்படும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வைகள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். அதே போல அதை விட ஒரு பெரிய ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது அந்நிய பெண்கள் செல்லும் பொழுது அப்படிப்பட்ட நிலையிலும் என்ன உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு தெரியப்படுத்தினார்கள். இரண்டாவது, அங்கு எந்த ஒரு நோவினை தரக்கூடிய விஷயத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. உங்களால அந்த பாதையில் கடக்கக்கூடியவர்களுக்கு நெருக்கடியோ சிரமமோ அல்லது நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு சிரமத்தையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. நோவினை தரக்கூடிய விஷயத்தை கைவிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். மூன்றாவது, கடந்து செல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு சலாம் கூறினார்கள் என்றால் அதற்கு பதிலும் நீங்க தர வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிட்டார்கள். நாம் முன்கூட்டியே பார்த்தோம், சலாமை பரப்புவது என்பது சுன்னாவாக இருக்கின்றது, சலாமுக்கு பதில் தருவது வாஜிபாக இருக்கின்றது. ஒருவர் சலாமுக்கு பதில் தரவில்லை என்றால் அவர் குற்றம் பிடிக்கப்படுவார் அல்லாஹ்விடம். ஆம், சலாமை நாம முதல் நாம் பரப்புவது என்பது என்ன சுன்னத்தாக இருக்கு. அப்போ சலாமுக்கு பதில் சொல்வதும் என்ன கடமையாக இருக்கின்றது. நான்காவது, சத்தியத்தை ஏவுவது அல்லது நல்ல விஷயத்தை ஏவுவது. யாராவது ஒரு விஷயத்தை என்ன உப்பேனாம போயிறாரு அல்லது தொழுகையுடைய விஷயத்தை விட்டாரு, நாம தொழுகு முடித்து விட்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கோம், அவரை பற்றி நாம் அறிகிறோம், இந்த தொழுகலைன்னா நம்ம அவங்களுக்கு நினைவுபடுத்தணும், தொழுதுட்டு வந்துருங்க பாய் என்று. அல்லது ஒரு நல்ல ஒரு காரியத்தை நாம அங்கு தெரியப்படுத்த வேண்டும். ஏதாவது விட்டு போயிட்டாங்க அல்லது கொஞ்சம் ஏதாவது தவறு விட்டு செல்லும் பொழுது அந்த விஷயத்தை அழைத்து கொடுப்பதும் அவர்களுக்கு அதுவும் என்ன ஒரு நல்ல விஷயத்தை ஏவுவது. அசத்தியத்தை தடுப்பது பாவம் செய்யக்கூடிய இந்த நிலையை பார்க்கும் பொழுது நம்மால் முடிந்த அது தடுக்கணும். அதை நாம நம்முடைய கரத்தால் கையால் தடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இல்லை நம்மால் முடியவில்லை என்றால் நாவால் சொல்லி அதை தடுக்க வேண்டும். அப்படியும் முடியாவிட்டால் பலவீனமான நிலையில் நாம் இருக்கின்றோம் என்றால் மனசால் அதை நாம் வெறுக்க வேண்டும். இது அசத்தியத்தை தடுக்கக்கூடிய விஷயம். இப்படி ஐந்து கடமைகளை நீங்கள் உரிமைகளை, பாதியுடைய உரிமைகளை நீங்கள் நிறைவேற்றினீர்கள் என்றால் நீங்க அங்கு உட்காரலாம். இது எங்க வெறும் அந்த பாதையோ அல்லது நம்ம உட்காரக்கூடிய தெரு மட்டும் கிடையாது, மக்கள் நடமாடக்கூடிய இடங்கள். அது நம்முடைய கடை வீதியில உட்கார்ந்து கொண்டு நாம நம்முடைய வேலையில உட்கார்ந்து கொண்டிருக்கோம், கடை வீதியில உட்கார்ந்து கொண்டு நாம வரப்போகக்கூடிய நாம பார்த்து கொண்டு நம்முடைய பார்வைகளையே அவர் பின்னாடி நம்ம பின்தொடரக்கூடிய விஷயங்கள் ஏற்படும் பொழுது இதுவும் என்ன தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. குறிப்பாக அந்நிய பெண்கள் நான் தெரியப்படுத்தினதற்கு முன்னால் அந்நிய பெண்கள் என்று யார் என்று விஷயங்களை, அதே போல சில நேரத்தில் நாம் பார்க்கின்றோம் முஸ்லிம் அல்லாத பெண்களும் கடக்கக்கூடிய நிலை இருக்கும், ஹிஜாபுடு இல்லாத நிலையில். அங்கேயும் என்ன பார்வைகளை தாழ்த்திக் கொள்வது நமக்கு கட்டளையாக கடமையாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். ஆக இது இந்த விஷயத்தில் நமக்கு பொதுவாக சொல்லப்பட்டது. அதே போல நாம மொட்டை மாடியில இருக்கிறோம், முதல் ஃப்ளோர்ல ரெண்டாவது ஃப்ளோர் என்று இருக்கிறோம். அங்கு நம்முடைய அந்த வெளியே இருக்கக்கூடிய அந்த பால்கனியில் உட்கார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது கீழே இருக்கக்கூடிய முன்னால் இருக்கக்கூடிய அண்டை வீட்டாருடைய வீட்டுடைய விஷயங்கள், உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரிய வருகின்றது. அங்கு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு தென்படக்கூடிய நிலை இருந்தால் நம்முடைய பார்வையை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். அதனால்தான் கூரை மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு பக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய விஷயங்கள், அவங்களுடைய வீட்டுடைய விஷயங்கள் அல்லது அவங்களுடைய பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில் தெரியக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படும் பொழுது மனிதன் தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய வீடுகள் அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு கட்டப்பட்டதாக இருக்கு. அதற்கு மீறியும் என்ன சில நேரத்துல எதிர் வீட்டில் என்ன நடக்கின்றத விஷயங்கள் எல்லாம் என்ன தெரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். இது நமக்கு மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மீதமுள்ள விஷயங்களை பார்க்கலாம். ஆக இது பாதை, குறிப்பாக வீதி மற்றும் பாதையுடைய உரிமைகளாக இருக்கின்றது. இதில் பிரத்யேகமாக பார்வைகளை தாழ்த்திக் கொள்வது நமக்கு இங்கு இந்த ஹதீஸ்ல வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தடுத்த விஷயங்களிலிருந்து முற்றிலுமாக தடுத்து கொண்டு அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக்கிய விஷயங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வான்.